Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Hi friends, நான் உங்கள் ganeshraghav. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம சேனலில் இந்த வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம சேனல் ஒரு Ganesh Raghav two point O சேனலாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தொடர்ந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்க போது நிறைய நிறைய இடங்களுக்கு நம்ம போயிருக்கோம். அது எல்லாமே வந்து வீடியோஸாக வந்துட்டு இருக்க போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. என்னென்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோயில். இது வந்து ஒரு சீரீஸாகவே போடலாம் அப்படின்னு நான் இருக்கேன். என்னென்னா, காஞ்சியில் உள்ள கோயில்கள் நிறைய கோயில்கள் இருக்குது காஞ்சிபுரத்தில். நிறைய வரலாற்று ரீதியாக நிறைய சமயங்கள் காஞ்சிபுரத்தில் தழை தோங்கி இருக்குது. அதில் சைவ சமயத்தை சார்ந்த ஒரு சிவன் கோயில் ரொம்ப முக்கியமான கோயில். அந்த கோயிலுக்கு இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் பற்றியான விவரங்கள் தெரிய போகுது. காஞ்சிபுரத்தில் அறியாத பல அற்புதமான கோயில்கள் இருக்குது. அதில் ஒரு கோயில் தான் நம்ம இப்போ போக போகிற கோயில். இந்த சீரீஸில் காஞ்சிபுரத்தில் உள்ள நிறைய தெரியாத கோயில்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இந்த சீரீஸை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்களுக்கு பகிரவும் செய்யுங்க. இப்போ நம்ம அந்த சிவன் கோயிலுக்கு போகலாம் வாங்க. இன்றைக்கி இந்த சீரீஸ் காஞ்சியின் கோயிலில் முதல் கோயிலாக நம்ம போகிற கோயில் மகா ருத்ரேஸ்வரர் திருக்கோயிலுங்க. காஞ்சிபுரத்தில் பிள்ளையார்பாளையம்ன்ற பகுதியில் இருக்குது. பிள்ளையார்பாளையம் அப்படின்னு சொன்ன உடனே பிள்ளையாருக்கும் இந்த இடத்துக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குமா நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. திருஞான சம்பந்தர் பிள்ளைப்பாளையம்ன்றது தான் மருவி பிள்ளையார் பாளையமாக மாறி இருக்கு அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க. இங்கே திருஞான சம்பந்தர் வந்திருக்காருங்க. இங்கே அவருக்கு ஒரு கோயிலும் இருக்குது. இந்த பிள்ளையார் பாளையத்தில் நிறைய முக்கியமான சிவன் கோயில்கள் இருக்குங்க. அதில் ஒரு கோயிலான மகா ருத்ரேஸ்வரர் கோயிலுக்கு நம்ம இன்னைக்கு போக போகிறோம். இந்த கோயில் தாங்க நம்ம வந்திருக்க கோயில். இந்த சீரீஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற முதல் கோயில். இந்த கோயிலை ஏன் நம்ம முதல் கோயிலாக சொல்கிறோம், மகா ருத்ரேஸ்வரர் ஆலயம், அப்படி என்ன முக்கியத்துவம் இதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்காக நம்ம வந்து இந்த கோயிலுக்கு திருப்பணிகளுக்கு உதவி செய்யணும்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட கேட்டதுனால இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கிட்ட நம்ம சேனல்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் வந்து இந்த கோயிலுக்கு நன்கொடை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அவங்க அனைவருக்கும். இந்த கோயில் அதனால் வந்து நிறைய பயன்பெற்று இருக்குன்னு சொல்லணும்.
மகாருத்ரேஸ்வரர் ஆலயம், மதனம்பாளையம் பிள்ளையார்பாளையத்தில் இருக்கிற கோயிலுங்க. காஞ்சிபுரத்தில் ருத்ரர்கள் வணங்கிய சிவபெருமான் இந்த சிவபெருமான். காஞ்சிபுரத்தில் எக்கச்சக்க சிவாலயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருக்குது. அதில் இந்த கோயிலும் ஒன்று. இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயில் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். இந்த கோயிலோடைய Location link வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கோயில் கோபுரம் இன்னமும் பணிகள் நிறைய இருக்குங்க இந்த கோயிலில் செய்கிறதுக்கு. அதெல்லாம் நம்ம திரும்பி இந்த கோயிலுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும். கோயில் கதவு நல்ல மர வேலைப்பாடில் நல்லா செஞ்சுருக்காங்க. நேராக போயிட்டு லெஃப்டில் சுவாமி சன்னதி, கிழக்கு பார்த்து சுவாமி இருக்கார். இங்கே பாருங்கள், சுதை சிற்பமாக ரிஷபாரூதராக இருக்கார். வாகனத்தில் விநாயகர், முருகர் இருக்காங்க. வாசலில் கஜலட்சுமி சுதை சிற்பமாக இருக்காங்க. நம்ம போயிட்டு இப்போ சுவாமி தரிசனம் பண்ணலாங்க. இங்கே கோயிலோடைய உற்சவ மூர்த்திகள் இருக்காங்க. சோமாஸ்கந்தர் மூர்த்தி, அம்பாள், நடராஜர், சிவகாமி தேவி, விநாயகர், முருகர், வீரபாகு எல்லாரும் இருக்காங்க. சுவாமி தரிசனம் பண்ணிட்டு.
விநாயகரை தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம வலம் வருவோம். காஞ்சிபுரத்தில் இந்த மாதிரி அளவுலேயே நிறைய கோயில்கள் இருக்குங்க. அது எல்லாத்தையும் நம்ம இந்த சீரீஸில் நம்ம காட்ட போகிறோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த கோயில்களுக்கு நீங்களும் வந்து பாருங்கள். ரொம்ப பிரபலமான கோயில்கள் தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி கோயில்கள் தெரியாது. இதெல்லாம் காட்டுற விதமாக இந்த ஒரு சீரீஸ் அமையும். காஞ்சியின் கோயில்கள். இங்கே பாருங்கள், இங்கே மகாவிஷ்ணு இருக்கார். மேற்கு பார்த்தா மாதிரி சுதை சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மகாவிஷ்ணு. அப்படி அவருக்கு பின்னாடி நாகர்கள். இங்கே ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு சிறப்பான மரங்கள் இருக்குது. அதை நான் பின்னாடி காட்டுறேன். அடுத்து இங்கே முருகர் சன்னதி. இங்கே பாருங்கள், பழனி தண்டாயுதபாணி இருக்கார். இங்கே சுதை சிற்பங்கள் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்கங்க. அப்படியே வலம் வருவோம். இன்னும் நிறைய பணிகள் இங்கே வந்து செய்யணும்னு இருக்காங்க. இது இங்கே ஒரு இன்னும் கட்டிகிட்டு இருக்காங்க. பள்ளி அறைக்கா இல்லை வந்து பிரதோஷமூர்த்திக்கான்னு தெரியல. இன்னும் திருப்பணிகள் நடந்துட்டுருக்கு. பாருங்கள், பூதகணங்கள் கையில் சங்கேந்தி. இது முருகருடைய சன்னதி. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. சுதை சிற்பம் பண்ணவங்க உண்மையிலே கிரேட்டுங்க. ஸ்தபதி முருகர் சன்னதி. இங்கே முருகர் வள்ளி தெய்வானை. வெளியே வீரபாகு இருக்காரு. இங்கே பிரம்மதேவர் கோஷ்டமூர்த்தியா வடக்கு நோக்கி இருக்காரு. பிரம்மதேவருடைய சுதை சிற்பங்கள் பாருங்க. இங்கே சண்டிகேஸ்வரர் சன்னதி, துர்க்கை அம்மன்.
இப்படியே வந்தோன்னா இங்கே நவகிரகங்கள்.
Om Namah Shivaya. Har Har Bole Namah Shivaya.
பாருங்க, எவ்வளோ அழகாக வர்ணம் தீட்டியிருக்காங்க, பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே துணி தோரணம் மாதிரி. இங்கே சூரியன் இருக்காரு. இங்கே பைரவர், இங்கே பலிபீடம், நந்தி பகவான். அந்த சாளரம் வழியாக உங்களுக்கு சிவபெருமான் தெரிவார். இதுதாங்க கோயில். இங்கே நவகிரக சன்னதி இருக்குங்க. அந்த சன்னதிக்கு பின்னாடியே நவகிரகங்களுக்கு உண்டான மரங்கள் இங்கே இருக்குது. இந்த மரத்தோடு சேர்த்து சுத்தினாலே வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த மாதிரி மரத்தை சுற்றுறது வந்து ரொம்ப ஒரு சயின்டிஃபிக்கலாக அதுக்கு பின்னாடி ரீசன்ஸ் இருக்குங்க. அரச மரத்தை வந்து சுற்ற சொல்லுவாங்க. அது நிறைய ஆக்சிஜன் வந்து நல்ல பியூர் ஆக்சிஜன் செக்ரீட் பண்ணும் அப்படின்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஒன்பது மரங்கள் இங்கே இருக்கிறது வந்து ஒரு தனி சிறப்பாக இங்கே கருதப்படுது. நைஸ். நிறைய வேண்டுதல்களுக்கு இங்கே வந்து ஜாதக ரீதியாக வந்து இந்த இடத்த பரிந்துரை பண்ணுறாங்களாம். நிறைய பேர் இங்கே வராங்களாம் நிறைய ஊர்கள்லேருந்து. இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும் இந்த இடத்த. இந்த திருப்பணிகள் நடக்கிறதுனால கொஞ்சம் இப்படி இருக்குது. இவங்களாம் தாங்க இந்த மகா ருத்ரேஸ்வரர் கோயிலுடைய திருப்பணிகள் செய்கிறவங்க. இன்னமும் இந்த கோயிலுக்கு திருப்பணி செய்ய உதவிகள் தேவைப்படுது. இங்கே இந்த கோயிலுக்கு உதவி செய்யணும்னு விருப்பப்படுறவங்க இவங்களுடைய டீட்டெயில்ஸ், இவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அதெல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த கோயிலுக்கு நீங்கள் நன்கொடை உதவி எது வேணாலும் வந்து செய்யலாம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க.
அது எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டு இருக்க போது நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும் செய்யுங்க. இந்த காணொலியை நான் இப்போ முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.